முன்னாள் பாரதிய ஜனதா தலைவர் சகோதரர் திரு Annamalai அவர்களே, மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, மேடை
<laughs> பியூர் சினிமா. என்ன மாதிரியான கூஸ்பம் சம்பவம்ல பாகுபலி படத்துல வர மாதிரியே எப்ப பார்த்தாலும் நடந்துகிட்டே இருக்கு. எந்த மீட்டிங்கா இருந்தாலும் சரி, அந்த மீட்டிங்க்கு யார் வந்திருந்தாலும் சரி, அந்த மீட்டிங்ல அண்ணாமலைன்னு பேர் சொன்ன உடனேயே, Annamalai அப்படின்ற அந்த ஒரு பெயரை கேட்ட உடனேயே அந்த மீட்டிங்க்கு வந்திருந்த ஒட்டுமொத்த கூட்டமும் ஆர்ப்பரிக்குது. எல்லாருமே ஆரவாரம் பண்றாங்க, கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. அங்க சீஃப் கெஸ்டா வந்திருக்கிறது பிரதமரா இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சரா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அங்க அண்ணாமலைன்னு பேரை கேட்ட உடனேயே எல்லாருமே எல்லாருமே ஆர்ப்பரிக்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமான சம்பவமே கிடையாது மக்களே. நம்ம தமிழகத்துல ஏகப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. ரொம்ப வருஷமா அரசியல் செய்த அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய பெயர்கள் சொல்லும் பொழுது கூட இந்த அளவு மக்கள் ஆர்ப்பரிக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் காசு கொடுத்து சேர்த்த கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம். Annamalai அரசியலுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு சொல்லுங்க? எத்தனை நாள் ஆச்சு? அண்ணாமலைக்கு அரசியல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இல்ல, இல்லவே இல்ல. ஆனா அந்த மனுஷன் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா, அதிரடி அரசியல் தமிழகத்துல செஞ்சதுக்கு அப்புறமா இங்க அவருக்கு வந்த வரவேற்பே வேற. ஒட்டுமொத்த மக்களையும் அந்த மனுஷன் கட்டி போட்டு வச்சிருக்காரு. இப்போ இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்களேன்.
நம்முடைய இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகு நம்முடைய முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வரவேற்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இவரை அவர் வாழ்த்துறதும் அவரை இவர் வாழ்த்துறதும் இதெல்லாம் பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. உண்மையாலேயே என் மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல டிடிவி தினகரன் இருக்கார் இல்லையா, அமமுக கட்சியின் தலைவர் திரு டிடிவி தினகரன், அவரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவின் பொது செயலாளர்னு சொல்றாரு, வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர்னு சொல்றாரு. அவருடைய வெற்றிக்கு நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பாடுபடுவோம், என்டிஏ கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் அப்படின்ற மாதிரி டிடிவி தினகரன் சொல்றாரு. பிரஸ் மீட்ல சொல்றாரு. பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவர் பக்கத்துல பாமக தலைவர் இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் இருக்காரு. இவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து பிரஸ் மீட் தராங்க. இதெல்லாம் நாம கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். சத்தியமா கனவுல கூட நம்ம இது எதுவுமே நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டோம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சரி, மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி, தெளிவுபடுத்தி விட்டோம். நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம். நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள். என்னையும் சரி அவரையும் சரி, எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள், இருந்தது.
எப்பொழுது இணைந்தோமோ அத்தனையும் மறந்து விட்டோம்.
திரு அண்ணாமலை அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எப்படிலாம் சண்டை நடந்தது அப்படின்றத நாம பார்த்திருந்தோம். ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி எப்படிலாம் பேசிக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். அதே மாதிரி திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எப்படி சண்டை போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிக்காமையே இருந்தாங்க. ரொம்ப மோசமா சண்டைலாம் போட்டுக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் திரு டிடிவி தினகரன் அவர்களால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக தோத்தே போச்சு. முக்கியமான எட்டு தொகுதிகளில் அதிமுக தோல்வியை சந்திக்க காரணமே திரு டிடிவி தினகரன் அவர்கள் தான். இவங்க எப்படிலாம் சண்டை போட்டிருந்தாங்க, எப்படிலாம் பேசிக்கிட்டாங்க. ஆனா இப்போ ஒட்டு மொத்தமா இந்த அரசியல் களமே மாறி இருக்கு, தலைக்கீழ மாறி இருக்கு. என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியின் தலைவர்களும் அவங்கள அவங்கள மாத்தி மாத்தி எப்படிலாம் பேசிக்கிட்டாங்க அப்படின்ற பல வீடியோஸ்களை, பல போட்டோஸ்களெல்லாம் ஷேர் பண்ணி இந்த ஆன்லைன் கூலிபான்கள், அட அதாங்க நம்ம தற்கொலை ஊபிஸ்கள், அவனுங்க என்னெல்லாம் பண்ணானுங்க, எவ்வளோ அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தானுங்க, எவ்வளோ மோசமா எவ்வளோ மோசமா பேசிட்டு இருந்தானுங்க. பட் இப்போ தமிழகத்தின் அரசியல் களம் எப்படி மாறி இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் நாமளே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், இதெல்லாம் நாம எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது ஊபிஸ்கள், திமுக காரங்க அவங்க இதெல்லாம் எதிர்பார்த்திருப்பாங்க கிடையாது, யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு யாருங்க காரணம் சொல்லுங்க? யாரு காரணம்? ஒரு நிமிஷம், ஏதோ ஸ்மெல் வர மாதிரி இருக்கு. I think இந்த ஸ்மெல் உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த ஸ்மெல் வரும்னு நினைக்கிறேன். என் வீட்டிலிருந்து அறிவாலயம்க்கு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வருது. அங்கே அறிவாலயத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு வயிறு எரியுது, வயிறு எரியுது. அங்கே அவங்களுடைய வயிறு எரியுது. அந்த தீஞ்ச ஸ்மெல்லு இங்கே வரைக்கும் வருது பாருங்களேன். ஸோ உங்களுக்கும் அந்த தீஞ்ச ஸ்மெல் வரும்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. உண்மையாலேயேங்க நடக்கிற இந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வயிறு எரிஞ்சிருக்கும், பயங்கரமா திகு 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 திகுன்னு எரிஞ்சிருக்கும். சும்மாவா பின்ன சும்மாவா? அதிமுக, பாஜக, அமமுக, பாமக இது மாதிரி முக்கியமான கட்சிகள் எல்லாமே என்டிஏக்குள்ள இருக்கு. என்டிஏ கூட மெர்ஜா இருக்காங்க, பயங்கரமா பயங்கரமா மெர்ஜா இருக்காங்க. அதுலயும் ஒரு முக்கியமான பிரஸ் மீட், ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தை திருப்பி போடுற மாதிரியான ஒரு பிரஸ் மீட் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடுவில் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் பக்கத்துல டிடிவி தினகரன் உட்கார்ந்துட்டு இருக்காரு, இந்த பக்கம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஊடகவாதிகள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஊடகவாதிகளுக்கு செருப்படி தர மாதிரி, செருப்படி பதிலடி தர மாதிரி திரு டிடிவி தினகரன் அவர்கள் பதில்லாம் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே அவங்க யோசிச்சு பார்த்திருப்பாங்களா? அவங்க கனவுல கூட இந்த நிகழ்வுகள் வந்திருக்காது. உண்மையாலே எங்க உண்மையாலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்படிப்பட்ட நிகழ்வை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு, யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. அதனாலதான் அவங்களுக்கு வயிறு கப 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 கபன்னு எரியுது. அந்த தீஞ்ச ஸ்மெல்லு இங்க வரைக்கும் வருது, இங்க இங்க வரைக்கும் வருது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். நீங்க இந்த கொரியன் திரைப்படங்கள், கொரியன் வெப் சீரிஸ் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதுல நாம எதிர்பார்க்காத, நம்ம ஜட்ஜே பண்ணாத பல ட்விஸ்டுகள் வரும், திடீர் திடீர்னு வரும். ஆனா இந்த கொரியன் திரைப்படங்கள்ல வராத பல ட்விஸ்டுகள் நம்ம தமிழக அரசியல் களத்துல நடந்துட்டு இருக்கு. யாரும் எதிர்பார்க்காத, யாரும் யோசிச்சு கூட பார்க்காத பல சம்பவங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசியல் களத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் வரலாற்று சம்பவங்கள். அந்த சம்பவங்களை இருபது முப்பது வருஷம் கழிச்சு எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க. இதுதான் தமிழக அரசியல் களத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்ற மாதிரிலாம் கண்டிப்பா வருங்கால சந்ததிகள் படிப்பாங்க. இது மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு காரணம் யாரு? அந்த காரண கர்த்தாக்கள் யார் யாரு? மொத்தம் மூணு பேர். மூணு பேர். தலைவர் மோடி, சாணக்கியன் Amit Shah and one and only தமிழகத்தின் பவர் ஹப் குருமூர்த்தி. இவங்க மூணு பேர் இல்லைன்னா, இந்த மும்மூர்த்திகள் இல்லைன்னா தமிழக அரசியல் களத்துல இப்பேற்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கையில அவர் பெற்ற கடைசி வெற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றியா தான் இருக்கும். இதுக்கப்புறமா அவர் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம் கஷ்டம். திமுக சர்வே ஆகிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். பீகார்ல எப்படி லாலு பிரசாத் இருக்காரோ அதே மாதிரிதான் வருங்காலங்கள்ல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பாரு. தமிழகத்துல என்டிஏ கூட்டணி எதிர்பார்க்காத அளவுக்கு அசுர பலத்தோட இருக்காங்க. இந்த என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியினுடைய கோல் என்னவா இருக்குன்னா, அவங்களுடைய இலக்கு என்னவா இருக்குன்னா, ஒண்ணுதான், எல்லாருக்குமே ஒண்ணுதான், திமுகவுக்கு சமாதி கட்டணம், அவ்வளவுதான். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேத்திக்கு மதுராந்தகம் வந்திருந்தாரு. அவர் தமிழகம் வர போறாரு அப்படின்றத நான் கடந்த ஒரு வாரங்களா சொல்லிட்டு தான் இருந்தேன். ஃபைனலி அவர் நேத்திக்கு நம்ம தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. தேர்தலுடைய முதல் பிரச்சாரமாகவும் கூட்டணி கட்சிகளுடைய அறிமுக கூட்டமாகவும் இந்த ஒரு மீட்டிங் ஆனது இருந்திருக்கு. இந்த ஒரு மாநாடு இந்த ஒரு மாநாடு தமிழக அரசியல் களத்தை ஒட்டுமொத்தமா தலைகீழ திருப்பி போடுற மாநாடா மாறி இருக்கு. இந்த மாநாட்டுக்கு வந்திருந்த என்டிஏ கூட்டணி கட்சிகள் பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டாலின் எப்படிலாம் கதறியிருக்காரு, அந்த வைத்தெரிச்சல்ல என்ன மாதிரியான அவதூறுகளை பரப்பியிருக்காரு, அவர் பரப்பின அவதூறுக்கு நம்முடைய அண்ணாமலை எப்படி செருப்படி பதிலடியை கொடுத்திருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கக்கூடிய கட்சிகள், கட்சியின் தலைவர்கள், அந்த விவரங்களை பார்க்கலாம். அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாமகவின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அமமுக கட்சியுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவர்கள், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் திரு ஏ சி சண்முகம் அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு பாரிவேந்தன் அவர்கள், டி எம் எம் கே தலைவர் திரு ஜான் பாண்டியன், இவங்கள மாதிரி முக்கியமான நபர்கள் இந்த மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, என்டிஏக்குள்ள எந்தெந்த கட்சிகள் இருக்கு அப்படின்றத மக்கள் கிட்ட எடுத்து சொல்லணும். அதுக்கப்புறமா எப்படி நாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தேர்தலை சந்திக்க போறோம், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படின்றத மக்கள் கிட்ட சொல்லணும். அதுதான் இந்த மாநாட்டினுடைய கோலாவே இருந்திருக்கு. ஆனா இதே மீட்டிங்கு திமுக காரங்களுக்கு எப்படி தெரியுது தெரியுமா? இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு சங்கூதுற மாதிரி தெரிஞ்சிருக்கு, சாவு மணி அடிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு.
பாவம் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் ஊடக பொறுக்கிகள் வரைக்கும் எல்லாருமே கதறாங்க. கத்தி கதறி அழுது உருண்டு புரண்டு என்னென்னவோ பண்றாங்க. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒழுங்கான ஆட்சியை கொடுத்திருந்தா பரவாயில்ல, நேர்மையான வெளிப்படையான ஆட்சியை கொடுத்திருந்தா பரவாயில்ல, என்டிஏவை பார்த்து பயப்படாம இருந்திருக்கலாம், எதிர்கட்சிகளை பார்த்து பயப்படாம இருந்திருக்கலாம், மத்திய அரசை பார்த்து பயப்படாம இருந்திருக்கலாம். நம்முடைய திமுக எப்பேற்பட்ட ஆட்சியை கொடுத்தாங்க அப்படின்றது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கே நல்லாவே தெரியும். அதனாலதான் பாவம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கதறல் எக்ஸ்ட்ராவாவே இருக்கு. அவருடைய கதறல் மட்டும் தனியா தொக்க துண்டா தெரியுது. அவர் கதறது மட்டும் துண்டா தனியா தெளிவா தெரியுது. பின்ன சும்மா வாங்க, அவங்களுடைய தோல்வி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய தோல்வி அவங்களுக்கு பிரகாசமா தெரியுது, அவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களால சும்மா இருக்க முடியுமா? வைத்தெரிச்சல், வைத்தெரிச்சல், அந்த வைத்தெரிச்சலை தான் பாவம் ஒவ்வொருத்தவங்களும் கதறாங்க. நம்முடைய பாரத பிரதமரை குறித்து கண்டிப்பா இந்த இடத்துல பேசியே ஆகணும். பாரத பிரதமர் அவர் எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்காரு, அவருக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு. ஆனாலும் பாருங்க, புதுசா கட்சியை தொடங்கின மாதிரி மனுஷன் சுத்தி சுத்தி வேலை பார்க்கறாரு, பம்பரமா வேலை பார்க்கறாரு. தமிழகத்துல பாஜக வின் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு சீட்டு கூட அவங்க வின் பண்ணலனாலும் பரவாயில்ல, தமிழகத்துல பாஜகன்ற கட்சி இல்லைனாலும் பரவாயில்ல, பாஜகவுக்கு பெரிய அளவுல பாதிப்பு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவங்க அசுர பலத்தோட இருக்காங்க, யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லா அவங்க இருக்காங்க. ஆனாலும் நம்முடைய பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வராரு. அவர் தலைமையில மதுராந்தகம்ல ஒரு பெரிய மீட்டிங்கை நடத்துறாரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத அந்த மனுஷன் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அந்த மனுஷனுக்கு தமிழகத்தின் மீது எவ்வளவு அக்கறை இருந்தா இப்படிப்பட்ட வேலைகளை அவரே இறங்கி செய்வாரு. யோசிச்சு பாருங்க. அதுவும் அந்த மீட்டிங்ல அந்த மனுஷன் பேசின விஷயங்கள் இருக்கே, ஒவ்வொரு பாயிண்ட்டுகள் இருக்கே, பா இந்த வயசுலயும் அந்த மனுஷன் எப்படி யோசிக்கிறாரு, என்ன மாதிரியான வேலைகள் பண்றாரு பாருங்க. திமுகன்ற ஒரு தீய சக்தியை நாம வேற இருக்கணும், அவங்கள இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் மனுஷன் பிச்சு படல் எடுத்துட்டாரு. காலையில இங்க திமுகவை முடிச்ச கையோட மத்தியானம் கேரளா போயிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை முடிக்கிறதுக்கு மனுஷன் அங்க போயிருக்காரு. ஜனவரி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமருடைய காலை உணவு திமுகவா இருந்திருக்கு, மதிய உணவு கம்யூனிஸ்டா கம்யூனிஸ்டுகளா இருந்திருக்கு, இரவு உணவு டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸா இருந்திருக்கு. சிட்டிசன் படத்துல பிளாஷ்பேக்ல ஒரு சென்டிமெண்டான சீன் வரும். அதுல நம்முடைய அஜித் அவர்கள் வயிறுல அடிச்சுக்கிட்டே அழுவாரு. எல கலெக்டரு ஒவ்வொரு எரியுதுல அப்படின்ற மாதிரி வயிறுல அடிச்சு அடிச்சு அழுவாரு.
அதே மாதிரி தான் தமிழகத்துல ஸ்டாலின் மற்றும் அவருடைய சகாக்கள் அவங்க எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. ஏல மோடி ஒவ்வொரு எரியுதல அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்க எல்லாருமே மோடி அவர்களை பாஜகவெல்லாம் திட்டி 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 அழுதுட்டு இருக்காங்க. அவங்களால தாங்க முடியல. என்டிஏ என்ன இவ்வளவு பலத்தோட இருக்குன்னு சொல்லி பாவம் கதறாங்க. கொஞ்ச நஞ்ச வயித்தெரிச்சல் இல்ல மக்களே, வயிறு பயங்கரமா அவங்களுக்கு எரியுது போல. இங்க வரைக்கும் அந்த தீஞ்ச ஸ்மெல் வருதுன்னா பாத்துக்கோங்களேன், அவங்களுக்கு எந்த அளவு வயித்தெரிச்சல் இருந்திருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி, நான் தமிழகத்துக்கு வரப்போறேன், உங்களை எல்லாருமே நான் பார்க்க போறேன், மதுராந்தகம்ல ஒரு பெரிய மீட்டிங் நடக்க போகுது, அந்த மீட்டிங்ல என்டிஏ கூட்டணி குறித்தெல்லாம் பேச போறோம், எந்தெந்த கட்சிகள் வரப்போகுது அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல போறேன், இந்த திமுகவை எப்படி வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றத பத்திலாம் நாம பேச போறோம், தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, எப்படிப்பட்ட யுக்திகளை நம்ம கையாள போறோம் அப்படின்றத பத்திலாம் நான் பேச போறேன், நம்ம மதுராந்தகத்துல பாத்துக்கலாம், அங்க வந்து மீட்டிங்ல பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் தமிழ்லயே அந்த மனுஷன் ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை பார்த்த உடனே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மண்டை பயங்கரமா சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே பயங்கரமா சூடா இருக்கும். அதனாலதான் அவரு இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. Tamil Nadu counts the betrayals of N D A. தேர்தல் சீசன் வந்தால் மட்டும் தமிழ்நாடு பக்கம் அடிக்கடி வரும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் சமக்ரா சிக்ஷா கல்வி நிதி எப்போது வரும்? டீலிமிட்டேஷனில் தமிழ்நாட்டின் தொகுதிகள் குறைக்கப்படாது என்ற உறுதிமொழி உங்கள் வாயிலிருந்து எப்போது வரும்? பாஜகவின் முகவர் போல் செயல்படும் ஆளுநரின் அராஜகம் எப்போது முடிவுக்கு வரும்? தமிழ் பாசத்தில் தமிழர்களை மிஞ்சியதாய் காட்டிக்கொள்ளும் உங்கள் அரசிடம் இருந்து தமிழுக்குரிய நிதி ஒதுக்கீடு எப்போது வரும்? எம்ஜிஎன்ஆர்இஜிஏ அந்த திட்டம் இருக்கு இல்லையா, நம்ம கூட பேசியிருக்கோமே, அந்த திட்டத்தை தான் சொல்றாரு. தொடரும் மாநிலங்கள் மீது நிதி சுமையை ஏற்றி ஊரக மக்களின் வாழ்வாதாரத்தை ஒழித்து கட்டும் விபிஜிஆர்ஏஎம்ஜி எல்லாம் ஒரே திட்டம் தான், கைவிடப்படும் என வாக்குறுதி எப்போது வரும்? பத்தாண்டுகளாக இன்ச்சு இன்ச்சாக ஒன்றிய பாஜக அரசு இழைத்து வரும் மதுரை எய்ம்ஸ் எனும் எட்டாவது உலக அதிசயம் எப்போது எங்கள் கண்முன் வரும்? இயற்கை பேரிடர்களுக்காக நாங்கள் கேட்ட நிவாரணத் தொகை எப்போது தான் வரும்? ஓசூர் விமான நிலையம், கோவை மற்றும் மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு எப்போது ஒப்புதல் வரும்? கீழடி அறிக்கை எப்போது வெளியே வரும்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஒருமனதான கோரிக்கையான நீட் நீட் விலக்கு எப்போது அமலுக்கு வரும்? தொடர்ந்து துரோகங்களை மட்டுமே செய்யும் பாஜக கூட்டணிக்கு தமிழகம் எப்போதுமே தோல்வியைத்தான் தரும். இப்படிப்பட்ட விஷயங்களை டைப் பண்றச்ச இந்த அட்மினுக்கு சிரிப்பே வராதா? இப்படிலாம் நம்ம டைப் பண்றோம், நாளை பின்ன நம்மளை யாராச்சும் கலாய்க்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த அட்மின் யோசிச்சு கூட பார்க்கவே மாட்டாரா? சரி, அதெல்லாம் ஒரு வாரமா இருக்கட்டும். ஆனா இதெல்லாம் படிக்கிறச்ச நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏன்னா இதுல இவங்க கோரிக்கையை முன்னெடுத்து வைக்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கோரிக்கை மாதிரி தெரியும். பட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, அதை நீங்க பாருங்க. அப்பதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கதறல் உங்களுக்கு புரியும்.
நல்லா இருக்கு. இந்த கதறெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. என்னதான் கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுகவின் பாசிச ஆட்சியை நாம அனுபவிச்சிருந்தாலும், இந்த கொடிய ஆட்சியை நாம அனுபவிச்சிருந்தாலும், இப்போ இந்த கடைசி காலகட்டத்தில் இந்த திமுக காரங்க கதறதெல்லாம் பார்க்கறச்ச உண்மையாலேயே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நாலரை வருஷம் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே காணாம போயிட்டு இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒழுங்கான ஆட்சியை கொடுக்கவே இல்லை, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. ஏகப்பட்ட ஊழல்கள் திமுக அரசின் கீழே நடந்திருக்கு. ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் சொத்து வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கானது நடந்துகிட்டு தான் இருக்கு. சட்ட ஒழுங்கு, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு மட்டும் இல்ல, மனித குலத்துக்கே, இந்த மனித குலத்துக்கே பாதுகாப்பு அப்படின்றது தமிழகத்துல கேள்விக்குறியாதான் இருக்கு. தான் செய்யற வேலையை, செய்ய வேண்டிய வேலையை, தங்களுடைய கடமையை இந்த திமுகவோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ ஒழுங்கா செய்யவே இல்லை. ஆனா எப்ப பார்த்தாலும் தங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்கு, தாங்கள் செய்த தவறுகளை மறைக்கிறதுக்கு பாஜக மீது, மத்திய அரசு மீது பழிய தூக்கி போடுறாரு. இது மாதிரிலாம் முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் செஞ்சாருன்னா அதை கை கட்டி வேடிக்கை பார்ப்பாரா? நம்முடைய அண்ணாமலை கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருப்பாரா? கிடையாது, கிடையவே கிடையாது. வச்சு செஞ்சு விட்டாரு, போட்டு பொலாபான்னு பொழந்து கட்டிட்டாரு. அதுவும் ஒரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு பாருங்க, இந்த ஸ்கூல் பசங்களை கலாய்க்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினை இவர் கலாய்ச்சிட்டாரு. பாருங்க பாருங்க போடுறேன் பாருங்க. திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நாளொரு நாடகம் நடத்தி கொண்டு நாட்டு நடப்பு என்னவென்று தெரியாமல் யார் எதை எழுதி கொடுத்தாலும் அதை அப்படியே கிளிப்பிள்ளை போல ஒப்பிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, கிளிப்பிள்ளை போல் ஒப்பிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் ஒரு அங்கமான பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் கொண்டு வருவோம் என்று கடிதம் மூலமாக தெரிவித்துவிட்டு பின்னர் அந்தர்பல்டி அடித்தது ஏன்? நிறைவேற்றாத திட்டத்துக்கு நிதி எப்படி ஒதுக்குவார்கள்? அப்புறம் டீலிமிட்டேஷன், டீலிமிட்டேஷனில் தென் மாநிலங்களில் எந்த தொகுதியும் குறைக்கப்படாது என்று மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதமே தெரிவித்து விட்டார். உங்களுக்கு செய்தித்தாள் வாசிக்கும் பழக்கம் இருக்க வாய்ப்பில்லை, உங்களுக்கு எழுதி கொடுப்பவர்களுக்குமா இல்லை? தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கும்போது ஆளுநர் உங்களுக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? உங்கள் நிர்வாக தோல்விக்கு ஆளுநரை குற்றம் சொல்வதை எப்போது நிறுத்துவீர்கள்? நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாமல் இருக்கிறீர்கள். மத்திய அரசு தற்போது அதனை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்கிறது.
இனிமேலும் அத்திட்டத்தில் உங்கள் கட்சியினரால் ஊழல் செய்ய முடியாது என்ற இயலாமை உங்களை இப்படி புலம்ப வைத்திருக்கிறது. எய்ம்ஸ் கட்டுமானம் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. வேங்க வயலுக்கு நீங்கள் போகவில்லை, மதுரைக்கு சென்று பார்த்திருக்கலாமே. உங்களை யார் தடுத்தார்கள்? நீங்கள் விரும்பவில்லை என்றாலும் இந்த வருடம் மதுரை எய்ம்ஸ் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்போம் என்று நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நினைவில் இருக்கா? குறைந்தபட்சம் ஒரு செங்கலாவது வைத்தீர்களா? இயற்கை பேரிடர்களுக்கான நிதியை மத்திய அரசு விடுவித்து விட்டது. ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்தும் வருடந்தோறும் சென்னையை வெள்ளக்காடாக மாற்றுவது உங்கள் சாதனை, மாற்றுவதே உங்கள் சாதனை. கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வேண்டுமென்றே உங்கள் அரசு தவறான டிபிஆரை வழங்கியது உங்களுக்கு நினைவில் இருக்கிறதா? திருத்தம் செய்யப்பட்ட டிபிஆரை மீண்டும் சமர்ப்பிக்க எண்ணம் இருக்கிறதா இல்லையா? கீழடி ஆய்வறிக்கை உலகளாவிய அளவில் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதால் மேலும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் வேண்டும் என்று கேட்கிறது மத்திய அரசு. அந்த ஆதாரங்களை கொடுக்க என்ன தயக்கம் உங்கள் அரசுக்கு? நீட் தேர்வை தமிழக மக்கள் எதிர்க்கவில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் ஒரு வரப்பிரசாதம் என்பதை ஆண்டுதோறும் மருத்துவக் கல்லூரிகளில் இணையும் எளிய பின்புலம் கொண்ட பெற்றோர்கள் கூறுவார்கள். மருத்துவ கல்வி இடங்களை விற்று இத்தனை ஆண்டு காலம் பல கோடி சம்பாதித்த திமுக கும்பலுக்கு மட்டுமே நீட் தேர்வு கசக்கிறது. ஒரு காலத்தில் ஆ இதான் இந்த பாயிண்ட் தான், இதை தான் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு கேளுங்க. ஒரு காலத்தில் தங்களுக்கு பிடிக்காதவர்கள் குறித்து பொது கழிவறையில் கரித்துண்டால் எழுதி அற்ப சந்தோஷப்படும் மோசமான பழக்கத்தை ஏஐ காலத்திலும் தொடராதீர்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே. ஒரு காலத்துல தங்களுக்கு பிடிக்காதவங்களை குறித்து பொது கழிவறையில கரித்துண்டால கரித்துண்டால எழுதி அற்ப சந்தோஷப்படும் மோசமான பழக்கத்தை ஏஐ காலத்திலும் தொடராதீர்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே. இனியாவது மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். என்டிஏ ஃபார் டிஎன் அப்படிதான் மனுஷன் முடிச்சிட்டாரு, டோட்டலாக சோழியை முடிச்சிட்டாரு. ஃபைனலி தாவேக்கான்ற ஒரு கட்சி இருந்தது, இல்லை இருக்கு. அந்த கட்சியோட நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த கட்சிக்கு ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க, விசில் விசில்ன்ற ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. சரி ஓகே, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி திமுக கூட தான் இருக்குது இப்போ. அந்த கட்சிக்கு அவங்களுடைய சின்னமான அந்த டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. சரி ஓகே, தவெக தேர்தலை நிற்குமா நிற்காதா அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்கள் நீதி மய்யம், மக்கள் நீதி மையத்துக்கு எதுக்கு சின்னம்? தெரியாம கேட்குறேன், மக்கள் நீதி மையத்துக்கு எதுக்கு சின்னம்? அவங்க தேர்தலை நிற்க போறாங்களா? சீட்டு ஏதாச்சும் அவங்களுக்கு கொடுக்குறாங்களா? இல்லை. அப்புறம் எதுக்கு டார்ச் லைட்டுன்றேன்? எதுக்கு பிடிச்சிக்கிட்டு நிற்கிறதுக்கா? ஏங்க எங்களுக்கும் தொகுதி தருவீங்களா? பாருங்க, எங்களுக்கு டார்ச் லைட்டு சின்னத்தெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க, எங்களுக்கும் சீட்டு கொடுங்களேன்.
கேட்பீங்களா? உங்களால் கேட்க முடியுமா? திமுக என்ன சொல்லுவாங்க? தொகுதியெல்லாம் தர முடியாது, அந்த டார்ச் லைட்டை வேணா பிடிச்சிக்கிட்டு நில்லு, அப்படி ஓரமாக நில்லு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். இங்க கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. பயங்கர விறுவிறுப்பா பரபரப்பா போயிட்டு இருக்கு. தவெக கட்சி என்ன சொல்லியிருந்தாங்க? எங்க வீட்டு கதவு திறந்தே இருக்கும், யார் வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம், நம்ம வந்து கூட்டணியில ஒன்று சேரலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் மட்டும்தான் அப்பப்போ இந்த தவெக கூட சேர்ற மாதிரி பேசிட்டே இருந்தாங்க. பட் இப்போ அது என்னவா ஆகியிருக்கு அப்படின்றது தெரியல. அஃபிஷியலான செய்திகள் எதுவுமே வரவே இல்லை. தவெக அரசியல் களத்துக்கு வந்தாங்கன்னா இந்த முறை நான்கு முனை போட்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா எப்பொழுதும் போல மும்முனை போட்டியாகத்தான் இருக்கும். ஒரு பக்கம் என்டிஏ, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவருடைய கட்சியானது நிற்கும். ஸோ மும்முனை போட்டி தான் இந்த முறையும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை தவெக வரலன்னா, அவங்க தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா இந்த முறையும் மும்முனை போட்டி தான். திமுகவின் மோசமான நிர்வாகத்தை வேறறுத்து தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சியில் உட்காரும் காலம் நெருங்கிவிட்டது. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல என்டிஏ ஆட்சி இங்க வந்துடும். என்டிஏவுக்கு அட்வான்ஸ் விஷஸ் அண்டு திமுக கூட்டணிக்கு அட்வான்ஸ் சோகங்கள் சோகங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.